Annamalaiji, Naddaji, Modiji, Amit Shahji, என்னோட பேர் ராஜேந்திரன் நாயுடு. இந்த நான் இங்கிலீஷில் பேசுனது தமிழாக்கம் பண்ணுறேன். என்னோட பேர் டாக்டர் ராஜேந்திரன் நாயுடு, வேலூர் மாவட்டம். என்னோட mobile contact number is 9972504008. அதாவது கேசவ விநாயகம் பற்றி நான் விரிவாக பேசி நம்ம தலைவர்களுக்கு சொல்லியிருக்கேன். அவர் முதல்ல வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. முதல்ல வரும்போது எதுவும் இல்லாமல் வந்தார். இப்போ ஒரு 1000 கோடிக்கு அதிபதியாக இருக்கார். இப்போ எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு இன்னும் ஒரு 200 கோடி சேர்த்து 1200 கோடி என்னுடைய எஸ்டிமேஷனில் அவர் இது பண்ணியிருக்கார். அவர் வந்து இந்த ஃபண்ட்ஸ் வந்து பயங்கரமாக மிஸ்மேனேஜ் பண்ணியிருக்காரு. இங்கே இந்த எலெக்ஷன் மட்டும் இல்லை, முன்ன எலெக்ஷனும், முன்ன நகராட்சி தேர்தல் ப்ளஸ் நகராட்சி தேர்தல்லாம் அவ்வளோவா இல்லை, எம்எல்ஏ எலெக்ஷன் கூட அவ்வளோவா இல்லை, எம்பி தேர்தல் வந்து பெருசாக இருக்கிறதுனால இங்கே வந்து கொள்ளடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். 2019 கூட கொள்ளடிச்சிருக்கார். டெஃபினட்டாக கொள்ளை அடிச்சுட்டு எல்லாம் மேல் லெவலில் பிரிச்சுக்கிட்டாங்க எல்லாம். இப்போது என்ன இருக்குதுன்னா, ஒரு சில மாவட்ட தலைவருக்கு ஒரு சில பொது ஜெனரல் செக்ரட்டரிஸ் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் கொஞ்சம் பணம் போட்டிருக்காங்க. 50 லட்சம் 1 கோடி ரூபாய் அப்படி பணம் போட்டு அந்த பணத்தை இன்னும் எடுக்கலை. அந்த பணம் அப்படியே இருக்குது, பேங்க்லேயே இருக்குது. அதை மறுபடியும் அந்த இதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் சைலண்ட் ஆன பிறகு அதை மறுபடியும் எடுத்துட்டு அதை ரிட்டர்ன் ரிவர்ஸ் இது போயிடும் அவருக்கு. அதே மாதிரி மற்ற ஆக்டிவிட்டிஸ் வந்து எங்கெங்கே கொள்ளை அடிக்க முடியுமோ, ஏன்னா இது எரியிற வீட்டில் பிடுங்குற மாதிரி எங்கெங்கே கொள்ளை அடிக்க முடியுமோ அங்கே கொள்ளை அடிக்கிறது. கீழே வந்து கட்சி வளருதோ வளரல அதை பற்றி கவலையே கிடையாது. சும்மா வெளி வேஷம் போட்டுட்டு இருக்கான். அந்த வெளி வேஷம்தான். அவன் வந்து நம்பர் 1 திருடன்னா கேசவ விநாயகம் தான் நம்பர் 1 திருடன். எல்லாரும் திருட்டு வேலை பண்ணுறதுக்கு ட்ரெயின் அப் பண்ணி வச்சிருக்காரு. அதனால் ஒரு நம்ம 90% ஆஃப் the bjp cadres எல்லாம் வந்து நல்லா உணவுபூர்வமாக ஒர்க் பண்ணக்கூடிய ஆளுங்க. அவங்க யாருமே வந்து ஒர்க் பண்ண முடியல, ஒர்க் பண்ண விடலை. அப்புறம் வந்து ரொம்ப பேர் வந்து கேண்டிடேட்ஸை கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, ஆன்டி இது பண்ணியிருக்காங்க. இப்போ நாகப்பட்டினம் வந்து ஆன்டியாக அங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க. நாகப்பட்டினம் கேண்டிடேட் ரமேஷ்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அந்த பாஸ்கரன் சொல்லிட்டு மாவட்ட தலைவருக்கு சீட்டு கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஆன்டியா ஒர்க் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இங்கே கிருஷ்ணகிரியில் நரசிம்மன்ஜி அவர் தான் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணது. வேற யாரோ அவருக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு கேட்டிருக்காங்க, அந்த சீட்டு கிடைக்காததுனால அந்த குரூப்பெல்லாம் ஆன்டியா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது ஒரு 3 கோடி ரூபாய் அங்கே கையாடல் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து லோகநாதன் நாயுடுன்னு சொல்லி திருவள்ளூர் ஈஸ்ட் அங்கே ஒரு 6 கோடி ரூபாய் ஏதோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி யூடியூப்ல ஏதோ ஒன்று பார்த்தேன். ஸோ அது மாதிரி செவரல் மாவட்டத்திலேருந்து இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. அப்படியே நம்ம கேடர்ஸ் எல்லாம் பயங்கர வெறுப்பில் இருக்காங்க. எல்லாம் பயங்கர வெறுப்பில் இருக்காங்க.
அவங்கள என்ன செய்யணும்னு சொல்ல புரியல. They are helpless. இவர் மாநில தலைவர் கூட அவரும் பிஸியா இருக்காரு. இப்போ மாநில தலைவர் சொன்னா கூட அவர் எப்படி அவர் இப்போ எடுத்து இமீடியட்டா ஆக்ஷன் எடுக்கிற நிலையில் இல்லை அவர். ஏன்னா அவரும் பிஸியா இருக்காரு. மற்ற தலைவர்கள்லாம் பிஸியா இருக்காங்க. இவங்கெல்லாம் கூத்தாட்டிட்டு இருக்காங்க. எல்லாம் they made money. Some candidates who made a fortune here, இந்த பார்ட்டி ஃபண்ட்ஸில் ஃபார்ச்சூன் வச்சுட்டு பங்களா வாங்கியிருக்காங்க, வண்டிகளை வாங்கியிருக்காங்க, வேற என்னென்னோ செஞ்சுருக்காங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, கீழே இருக்கிறவங்களை கொடுத்துட்டு நீ எதனா பண்ணிக்கோயா, நீ கீழே சேரவங்களுக்கு கொடுத்துருங்க. அவங்களுக்கு எவ்வளோ ஒரு சில லட்சங்கள் தான் அவங்களுக்கு தேவை. அவங்க கோடி கேட்கல. அவங்களுக்கெல்லாம் கொடுக்காம அவங்களாம் அவங்களெல்லாம் வயிற்றுல அடிச்சுட்டு அவங்களாம் நார்மலாக டெய்லி வேஜஸ் சாப்பிட்றப்போ 2 நாள் வேலைக்கு போகணும்னா சாப்பாடு இல்லை அவங்க வீட்டில். அது மாதிரி சுச்சுவேஷனில் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு இந்த ஆள் வந்து இது மாதிரி பண்ணி எல்லாரும் டெவலப் பண்ணி வச்சுட்டு ஒருத்தன் சொல்றான்னா கேசவ விநாயகர் இருக்கிற வரைக்கும் என்னை எவனும் அசைக்க முடியாதுன்றான். அது கரெக்டே, நானே பார்த்துருக்கேன். திருப்பத்தூர், வேலூர் மாவட்டம் இதெல்லாம் அது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 15-20 வருஷமா வந்து அந்த இது வந்து அவங்க தாத்தா சொத்து மாதிரியே டீல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும். அதனால வந்து நான் தலைவர்களுக்கு வேண்டி கேட்டுக்கிறது என்னன்னா, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் பண்ணிட்டு கேசவ விநாயகத்தை வந்து இம்மீடியட்டா சஸ்பெண்ட் பண்ணணும். சஸ்பெண்ட் பண்ணிட்டு இதுல யார் யார் வந்து புகார்கள் யார் யார் மேல வந்திருக்கோ அவங்கள எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டு அவங்க லிங்க்ல இருக்கிறவங்க எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிட்டு எல்லா everybody has to go through special investigation team என்கொயரிக்கு போகணும். சிபிஐ என்கொயரி வச்சு ஃபுல் ரிப்போர்ட், ஃபுல் ட்ரூத் வெளியே வரணும். ஃபுல் ட்ரூத் வெளியே வரணும். யாரும் வந்து யாரும் இங்கே ப்ரொடெக்ட் பண்ணக்கூடாது. அந்த எந்த பெரிய தலைவராக இருந்தாலும் அதை பற்றி கவலை கிடையாது. அவங்க வந்து 30 வருஷமா இருக்காங்க, 20 வருஷமா இருக்காங்கன்னா புரோஜனம் கிடையாது. திருட்டு வேலை பண்ணா திருடனுக்கு வந்து என்ன இது ரெஸ்பெக்ட் வேண்டி கிடக்குதுங்க சொல்லுங்க. இப்போ இவர்கிட்ட கூட நம்ம மோடிஜி கிட்ட கூட அவ்வளோ பணம் இருக்காது, அவ்வளோ சொத்து இருக்காது. கேசவ விநாயகர் கிட்ட இருக்கா 1200 crores இருக்கு அவர்கிட்ட. அவருடைய ஒர்த் அவ்வளோ இருக்கு. பெனாமி ப்ராப்பர்ட்டிஸ் அது இதுன்னு சொல்லிட்டு அது மாதிரி இருக்கு. அதனால இதெல்லாம் வந்து இது மாதிரி வண்டி ரொம்ப நாளைக்கு ஓடாதுங்க. இது வந்து ரொம்ப பல நாள் திருட ஒரு நாள் கிடைப்பான்றாங்களா, அது மாதிரி வண்டி ஓடாது. இது வந்து எல்லாருமே விழித்து எழுந்தாங்கன்னா அவங்கெல்லாம் தாங்க மாட்டாங்க. ஒவ்வொரு மாவட்டத்தில் எல்லாம் வந்து அதனால தான் நான் வந்து ஒரு இனிஷியேட் இது பண்ணியிருக்கேன். மாவட்ட தலைவருங்க வந்து நல்லா திறமையா இருக்கிறவங்க, மக்களுடைய அவங்களுடைய இன்வால்மெண்ட்டோட மாவட்ட தலைவர் இருக்கணும், ஒன்றிய தலைவர்களாக இருக்கணும், மக்களுடைய இன்வால்மெண்ட் அங்கே லோக்கல் மக்களுடைய இன்வால்மெண்ட்டோட இருந்தா, நிர்வாகிகள் இருந்தா நல்லா செயல்படும். அது இப்போ என்ன ஆகுதுன்னா இவங்களை கண்டுக்கிறதே கிடையாது. மக்களை வந்து தொண்டர்களை ஒரு கேம்ப் கண்டுக்காம அவங்கவுங்களே அப்பாயிண்ட் பண்ணிக்கிட்டு எல்லாம் அவங்கவுங்களுக்கு ஃபேவர் யார் யார் பண்ணுறாங்களோ அதெல்லாம் பண்ணிட்டு மாவட்ட தலைவருங்களாம் பணம் கொடுத்துட்டு போஸ்ட் வாங்குறான். திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு முறை பார்த்தோன்னா ஏலம் விடுறான், போஸ்ட்டுக்கெல்லாம் ஏலம் விடுறாங்க அங்கே. அப்புறம் மற்ற இடத்துலனா ஒரே போஸ்ட்டை வந்து அவன் பணம் இருக்கிற வரையும் அவன் யூஸ் பண்ணிவிட்டு அவன் கரும்பு செக்க மாதிரி புழிஞ்சு எடுத்துட்டு இன்னொரு ஆளுங்களை ஒரு 5 ஒரே பொறுப்பை வந்து 5 முறை சேல் பண்ணுறாங்க. இதெல்லாம் என்னங்க அது கூத்து. அதனால தான் இது வந்து நான் மேலிடத்துக்கு சொல்லியிருக்கேன். அது வந்து டெஃபினட்டாக எனக்கு வந்து இது ஒரு இது கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. நான் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் இது பண்ணேன். இந்த திருடங்கள்லாம் போன பிறகு தான் நான் பொறுப்பை எடுத்துக்கிறதுக்கு தயாராக இருக்கேன். ஏன்னா இந்த திருட்டு பசங்க இருக்கிற வரையும் நம்ம பொறுப்புங்க கொடுக்க மாட்டாங்க. திறமையாக இருக்கவங்கெல்லாம் உள்ளே வர முடியாது. இவங்கெல்லாம் திறமையாக இருக்கவங்க உள்ளே வரணும்னா இந்த திருட்டு பசங்கெல்லாம் வெளியே போகணும். அதனால தான் வந்து அண்ணாமலைஜியும் ட்ரை பண்ணுறாரு, அவருக்கும் தெரியும், ஆனால் அவரும் is helpless. அதனால தான் வந்து இப்போ மேலிடத்தில் சொல்லியிருக்கேன். இது வந்து நல்ல முடிவு வரும், நம்ம தலைவருக்கு வந்து நல்ல முடிவு எடுத்து ஒரு இது தீர்வு கொடுப்பாங்கன்னு சொல்லி என்னுடைய நம்பிக்கை. ஓகே, அதனால் நம்பிக்கையோடு இருப்போம். நீங்கள் யாரும் வந்து உங்கள் ஏரியாவில் நீங்கள் தான் அண்ணாமலை, நீங்கள் தான் மோடி, நீங்கள் தான் அமித்ஷா, அது மாதிரி செயல்படுங்க எல்லாரும். இந்த ராங் ஆளுங்கெல்லாம் போயிடுவாங்க, அவங்க ரொம்ப நாள் நீடிக்க முடியாது. அதெல்லாம் வந்து ஒரு பட்டா இந்த மாதிரி இந்த ஈசல் மாதிரி மழை பெய்யும் போது ஈசல் வரும், அதுக்கப்புறம் ரெக்கெல்லாம் உடஞ்சிட்டெல்லாம் போயிடும். அதனால் இந்த பதவியெல்லாம் போச்சுன்னா ஒரு நாய் கூட மதிக்காது அந்த பசங்க. அதாவது அந்த இதை யோசனை பண்ண மாட்டாங்க. நம்ம பதவி போன பிறகு நம்ம எப்படி மூஞ்ச காட்டுறதுன்னு சொல்லிட்டு ஒரு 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 அப்ரோச்சே இல்லாமல் அவங்க உலகத்தில் இருக்காங்க. அவங்க எத்தனை நாளைக்கு பதவி வந்து என்ன லைஃப் ஃபுல்லாக இருக்க போதா? எவனோ எப்ப எப்படியோ இருக்கிறவங்களாம் காலி ஆகிடுறான். இது ஒரு பைசா புரோஜனம் இல்லாமல். அங்கே வந்து தலைவருங்கெல்லாம் அமித்ஷா, மோடிஜி, நட்டாஜி எல்லாம், அண்ணாமலைஜி எல்லாம் ஃபுல்லாக ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க கட்சியை டெவலப் பண்ணுறதுக்கு. இவங்கெல்லாம் டேமேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எதிர்கட்சி வந்து அவன் சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லி நம்ம உள்கட்சியில வந்து அதை விட மோசமா இருக்காங்களே. இங்க உள்ள திராவிட கட்சியை விட அதிகமாயிடுச்சு நம்ம புகார்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுவும் அவங்களுக்கு அவங்க வந்து நம்ம கிட்ட பிச்சை வாங்கணும் போல இருக்கு, அந்த லெவலுக்கு வந்துட்டாங்க இப்போ நம்ம ஆளுங்க. அதனால நான் வந்து பல பேர்கிட்ட பேசினேன், எல்லாரும் வந்து அவங்களோட இதை வெளிப்படுத்துறாங்க, ரொம்ப அப்செட்டா இருக்காங்க, ரொம்ப அப்செட்டா இருக்காங்க. நான் வந்து தைரியம் சொல்லியிருக்கேன், என்ன எல்லாம் மாறுங்க, எல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால வந்து கொஞ்சம் சிறப்பாக செயல்படுங்க. யார் யார் ராங் பர்சன் இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து ஒதுக்கிடுங்க, களை எடுத்துடுங்க. நல்லா கரெக்டாக சிறப்பாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் நீங்கள் இது பரிந்துரை பண்ணுங்க. நான் அதை வந்து ஃபார்வர்ட் பண்ணுறேன். நான் மாநில தலைவருக்கு ஃபார்வர்ட் பண்ணுறேன். அமைப்புக்கு நான் கேசவநாஜிக்கு ஃபார்வர்ட் பண்ண அந்த ஆள் வந்து is useless fellow. அந்த ஆள் பிரயோஜனம் கிடையாது கம்ப்ளீட்டாக. Is a wrong person. Corporate இதில் வந்து அது மாதிரி ஆள் இருந்தால் உடனே ஒரே நிமிஷத்தில் கூட இருக்க மாட்டான் அந்த ஆள். I was the CEO of MNC company. ஒரே நிமிஷம் கூட அது மாதிரி ஆளுங்க இந்த டீம்ல இருக்க மாட்டாங்க. ஒரு நிமிஷம் கூட. They'll be removed outright, sack பண்ணிடுவாங்க. இந்த ஆள் எதுக்கு வச்சு மாரடிச்சிட்டு இருக்கோம் புரியல எனக்கு. அதனால இதை வந்து கொஞ்சம் எல்லாரும் சீரியஸாக எடுத்துங்க. ராங் பர்சன் யாராக இருந்தாலும் அதை வந்து உடனே எக்ஸ்போஸ் பண்ணுங்க. அண்ணாமலை ஜிக்கு நாலேஜ் கொண்டு வாங்க, இல்லை எனக்கு கொண்டு வாங்க. நான் வந்து தோலை உரிச்சு தொங்க போட்டுறேன், அவ்வளோதான். எனக்கு வந்து யாரை பற்றி கவலை கிடையாது. நான் யாரும் பயப்படுறது கிடையாது. எனக்கு அந்த இதுவே கிடையாது. அவன் ராங் பர்சனாக இருந்தால் அவன் எந்த பெரிய ஆளாக இருந்தாலும் ஐ கேர் அ டேம் அந்த. அதனால் அது மனசில் வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றிங்க. Thank you. என்னுடைய பேர் ராஜேந்திர நாயுடு அகெயின். என்னுடைய number 9972504008. Okay, thank you.